ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அதர்வாவின் அப்பா சிலம்பம் சின்னராசின் வீட்டை எட்டும் போது வாசலில் நின்று வெளிநாட்டவர் நான்கு பேருக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் சின்னராசு. முன்பு ஒரு சிறு குடிசை வீடாக இருந்த இடத்தில் இரண்டு மாடி கட்டிடம், பெரிய முன்வாசல். அங்குதான் சிலம்பம் கற்றுக் கொடுக்கிறார். சின்னராசு இப்ப நல்ல வசதி வாய்ப்போட இருக்காரு போல இருக்கு. அதர்வாவின் அப்பா திருநாவுக்கரசு கேட்க, ஆமாடா, முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா நம்ம ஊர்ல எப்ப ஆசிரமம் வந்ததோ அன்னையில இருந்து எல்லாருக்கும் நல்ல காலம்தான். இவர் மட்டும் இல்ல, ஊர்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்த பாதி பேரும் இப்ப ஆஹா ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் கஷ்டப்பட்ட காலத்துல அமுதவர்ஷினி அவருடைய தூரத்து உறவுக்காரர் ஒருத்தருக்கு பக்கத்து கிராமத்துல தத்து கொடுத்திருந்தாரு. அப்புறம் அங்க அமுதாவுக்கு ஏதோ பிரச்சனை எல்லாம் நடந்தது. பொண்ணு தூக்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா தான் இவருக்கு நல்ல காலமே பிறந்துச்சு. மகாலட்சுமியை போய் தத்து கொடுத்துட்டியேன்னு எப்பவும் என்னுடைய மாமியார் சின்னராச குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அமுதா வீட்டுக்கு வந்ததும் செல்வமும் வந்து சேர ஆரம்பிச்சதா என்னுடைய மாமியார் சொன்னது சரிதான்னு இப்ப என்னுடைய சகலையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. சிலம்பம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்த அமுதவர்ஷினியின் அப்பா சின்னராசு அப்போதுதான் தங்களை நோக்கி நடந்து வருபவர்களை கவனித்தார். வாங்க வாங்க என்று முகம் மலர வரவேற்றவர், என்னப்பா திரு, இப்பதான் பிறந்த மண்ணு நினைவுக்கு வந்ததா? பல வருஷங்களுக்கு அப்புறமா பிறந்த மண்ணை மிதிச்சிருக்கீங்க, வாங்க வாங்க என்று அழைத்து அவரை ஆற தழுவி கொண்டார். வெளிநாட்டவர்களை பார்த்து, இனி சாயந்தரம் பயிற்சி பண்ணலாம், சாயந்தரம் வாங்க என்று கூறி அனுப்பிவிட்டு வந்தவர்களை வீட்டிற்குள் அழைத்து வந்தவர், சிவகாமி, யார் யார் வந்திருக்கான்னு வந்து பாரு. சமையலறையை நோக்கி சின்னராசு குரல் கொடுக்க வெளியே தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்த சிவகாமி அதர்வாவின் அப்பாவை கண்டு, அட அண்ணே நீங்களா, வாங்க வாங்க உட்காருங்க, வேணி வரலையா என்று கேட்டார். இல்லம்மா, உட்காருங்க அண்ணே. அதான் நீங்களும் உட்காருங்க என்று கூறிவிட்டு, அக்கா நீ உள்ளவா என்று தன் அக்கா அன்னக்கிளியை சமையல் அறைக்குள் அழைத்தார். அன்னக்கிளி சமையல் அறைக்குள் வர முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு கடுகடுப்பாக நின்று வேலை பார்த்து கொண்டிருந்த அமுதவர்ஷினியை ஒரு முறை முறைத்த அம்மா, இனிமே உன்னுடைய மனசுல தோணிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி யார் முன்னாடியாவது வாயை திறந்து எதையாவது சொல்லி தொலைச்ச அப்படியே கொன்னு போட்டுடுவேன் அவர் கோபமாக கூற, ஏய், ஏண்டி அவளை திட்டிட்டு இருக்க? அக்கா நீ பேசாம இரு. இவளுக்கு சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒருத்தனை பார்த்து முடிவு பண்ணிடணும், இல்ல எல்லாமே கை மீறி போயிடும். ஏன் சிவகாமி இப்படி அவசரப்படுத்துற? அவசரப்படுத்துறீனா? இவ அக்கா அஞ்சுவுக்கு இருபது வயசுல கல்யாணத்தை முடிச்சோம். இவளுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகல. வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. உன் பொண்ணு இவளை விட ஒரு வயசு சின்னவ தானே? அவ கல்யாணத்தை முடிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுல. அவ புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா இருக்கா. இவளை பார்க்கும்போது வயிறு எரியுது. அதுல வேற இவ வாயை திறந்து ஏதாவது சொன்னா எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. ஏன் என்னாச்சு? பாலை அடுப்பில் வைத்தபடியே ஒரு பெருமூச்சு விட்டவர், என்னத்த சொல்றதுக்கா, ரெண்டு மாசம் முன்னாடி நம்ம சாவித்ரி பிரசவத்துல இறந்துட்டால. ஆமா, அவ புருஷன் குழந்தைய பாத்துக்க ஆள் இல்லைன்னு சொல்லி நேத்து ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டானே. ஆமாக்கா, அந்த சம்பவத்தை இவ சாவித்ரி இறந்த அன்னைக்கே சொல்லிட்டா. என்னடி சொல்ற? ஆமாக்கா, ரெண்டு மாசத்துல இவன் வேற கல்யாணம் செஞ்சுப்பான் பாருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னாடி. அது அப்படியே பலிச்சிடுச்சு. அமுதவர்ஷினியை வியப்போடு பார்த்த பெரியம்மா, அமுதா நீ அப்படி சொன்னியா என்று கேட்டார். ஆமா பெரியம்மா, அந்த ரவி ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இவ இல்லாம நான் எப்படி வாழ போறேன்னு தெரியல, குழந்தைய எப்படி தன்னந்தனியா வளர்க்க போறேன்னு தெரியலன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுதுட்டு இருந்தான்ல. அப்பவே அடுத்த கல்யாணத்துக்கு ரூட்டு போடுறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அததான் அம்மா கிட்ட சொன்னேன். என்னவோ நான் சொன்னதுதான் பறிச்சு போச்சுன்ற மாதிரி என்ன திட்டிட்டு இருக்காங்க. இப்ப கூட அவன் எனக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கல, குழந்தைய பாத்துக்க முடியல, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நல்லவ மாதிரி ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கேட்டல? இது மட்டும் இல்லக்கா. தயாரான காஃபியை கோப்பைகளில் பகிர்ந்து ஒரு தட்டில் எடுத்து வைத்து அதை அமுதவர்ஷினியின் கையில் கொடுத்தவர், இதை போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடு என்று கூறி அவளை அனுப்பிவிட்டு, நம்ம ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய பூசாரி படுக்கையில விழுந்துடுவாங்கன்னு இவ சொன்னாக்கா, சொன்ன ரெண்டே நாள்ல அவங்களும் படுக்கையில விழுந்துட்டாங்க. இதோ நேத்து சொல்றா, நம்ம கலைச்செல்வி தான் அடுத்த பூசாரின்னு. என்னடி சொல்ற? ஆமாக்கா, இப்ப நம்ம பூர்ணிமா தானே பூசாரியா இருக்கா, அது ஏதோ கொஞ்ச நாளைக்கு அடுத்த பூசாரிய தேர்வு பண்ற வரைக்கும்னு தானே சொல்லி இருந்தாங்க. இவ இப்படி சொல்றாக்கா, கேட்ட நேரத்துல இருந்து வயிற்றுல புளிய கரைக்குது. சரிடி, அவ சொல்றதெல்லாம் பலிக்குது, அதுக்கு நீ ஏன் இப்படி பயந்து நடுங்கிற? அக்கா நீ வேற, இந்த ஊரே அடுத்த பூசாரி யாருன்னு தேடிட்டு இருக்கு. இதுல இவ சொல்றதெல்லாம் பலிக்குதுன்னு ஊர்ல ஒருத்திக்கு தெரிஞ்சா போதும், இவதான் தெய்வ பிறவின்னு சொல்லி இவளை பிடிச்சு பூசாரி ஆக்கிடுவாங்க. பூசாரினா சும்மாவா? அவங்க வாழ்க்கை எவ்வளவு சிரமமா இருக்குன்னு நமக்கு தெரியாதா? வாரத்துல நாலு நாள் விரதம், பச்சை தண்ணி கூட குடிக்கிறது இல்ல. மத்த நாள் சாப்பிடுறாங்க, அதுவும் ரெண்டு வேளை. அந்த ரெண்டு வேளையும் என்ன சாப்பிடுறாங்க? கூழு, கஞ்சி, களி, இப்படிதானே. என்ன வாழ்க்கை கைது? நம்ம கண் முன்னாடியே நம்ம பொண்ணு நரக வேதனை அனுபவிக்கிறத நாம எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? ஓ, நீ அப்படி நினைச்சு பயப்படுறியா? ஆமாக்கா, அதுக்கு பூசாரி ஆகணும்னா உன் பொண்ணுக்கும் விருப்பம் இருக்கணுமேடி. அதுதான்க்கா என்னுடைய பயமே. பூசாரி ஆக சொன்னா ஆயிடுவேன்னு சொல்லி பயமுறுத்துறாக்கா. அப்படியா? ஆமாக்கா, அதுதான் சட்டு புட்டுன்னு இவ கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நானும் அவரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம். இவளை கட்டிக்க ஏன்னு தெரியல, வாலிப பசங்க யாருமே முன் வரல. கல்யாணமாகி ரெண்டு மாசத்துல மனைவியை இழந்த நம்ம பக்கத்து ஊரு பண்ண வீட்டு பையன் பரமசிவம் இல்ல, இவளை பார்த்து பிடிச்சு போய் இவளை ரெண்டாம் தரமா கட்டி கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாரு. சிலம்பக்கத்துக்கு வரும்போது நான் பொண்ணை பார்த்திருக்கேன், அதனால பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. உங்களுக்கு சரின்னா முகூர்த்த நாளை மட்டும் குறிச்சு சொல்லுங்க, வந்து தாலி கட்டி என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. இத பத்தி பேசதான் உங்க ரெண்டு பேரையும் வர சொன்னோம். அவகிட்ட இத பத்தி சொல்லிட்டீங்களா? இன்னும் இல்லக்கா, சொன்னா தாம் தூம்னு ஆட்டம் போடுவாளோன்னு பயமா இருக்கு. அம்மா, பரமசிவத்துக்கு என்ன ரெண்டாம் தரமா கட்டி வைக்க போறீங்களா? அப்புறம் அவன் பொண்டாட்டிய கொன்ன மாதிரியே என்னையும் கொன்னுட்டு அடுத்தவளை கட்டிப்பான். கோபமாக சமையல் அறைக்குள் வந்த அமுதவர்ஷினி தன் கையில் இருந்த தட்டை ஸ்லாபில் பட்டென்று வைத்தாள். ஏய், என்னடி சொல்ற? அவன் பொண்டாட்டியா அவன் கொன்னானா? ஆமாம்மா, அவன் ஒரு ராட்சசன். அவன் பொண்டாட்டியா அவன் தான் கொன்னான். அது எப்படி உனக்கு தெரியும்? எனக்கு அப்படிதான் தோணுது. உனக்கு தோணுதா? அக்கா பாத்தியா, இவ பேசுறதெல்லாம் இப்படிதான். ஆனா அது கடைசியில பார்த்தா உண்மையாயிடுதுக்கா. அப்போதுதான், சிவகாமி கொஞ்சம் எல்லாரும் வெளியே வாங்கம்மா. உற்சாகமான அமுதாவின் அப்பாவின் குரல் சமையல் அறைக்குள் நுழைந்தது. அனைவரும் வெளியே வர, சிவகாமி, கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு. நம்ம திரு அவருடைய பையனுக்கு நம்ம பொண்ணை கட்டி வைக்கிறீங்களான்னு சொல்லி கேக்குறாரு. நாம சரின்னு சொன்னா நாளைக்கே தங்கச்சி அம்சவேணியையும் மாப்பிள்ளை தம்பியையும் வரவழைச்சிடுறேன்னு சொல்றாருமா. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தையும் வச்சுக்கலாம்னு சொல்றாரு. நீ என்ன சொல்ற? என்னால நம்பவே முடியலங்க. மும்பையில இருக்கிறவங்க இந்த கிராமத்துல வந்து பொண்ணு எடுக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம்தான். இது உண்மைனா எனக்கு சம்மதம். அமுதாவை பார்த்த அப்பா, அமுதா நீ என்னம்மா சொல்ற? மிகவும் அப்பாவி போல் நின்று கொண்டிருந்த அமுதா, அப்பா நான் எப்பவும் சொல்றதையே தான் இப்பவும் சொல்றேன். நீங்க எனக்கு எது பண்ணாலும் நல்லதை தானே பண்ணுவீங்க. உங்க விருப்பம் எதுவோ அதுதான் என் விருப்பம். மிகவும் பணிவாக அமுதா கூற கேட்ட திருநாவுக்கரசு, டேய் எவ்வளவு அடக்கமா பதில் சொல்றா, இவளை போய் சண்டை கத்துக்கிட்டவ சகிச்சு போக மாட்டான்னு சொல்லிட்டேடா. குரலை தாழ்த்தி நண்பனிடம் கூற, கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இருக்கியா? இவ ஆம்பளைங்களோட சிலம்பம் ஆடுறத நீ பாத்திருக்கியா? இல்ல தப்பு கண்ணுல பட்டதும் தட்டி கேக்குற விதத்தை தான் பாத்திருக்கியா? எதுவும் இல்லல்ல, அப்ப நீ பேசாத என்று கூறி அதர்வா அப்பாவின் வாயை அடைத்த அருணகிரி, அப்புறம் என்ன, அமுதாவும் சரின்னு சொல்லிட்டா. டேய், உன் பையனுக்கு அமுதாவுடைய போட்டோவை அனுப்பி பிடிச்சிருக்கான்னு கேளு. அவனுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மட்டும் என்று குரலை தாழ்த்தி கூறியவர், அம்மா பையன் ரெண்டு பேரையும் வர சொல்லு, பொண்ணை பார்த்து முடிச்சுட்டா அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை பண்ணிடலாம். கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணை உங்க கூடவே கூட்டிட்டு போறதாவும் சொல்லிட்ட. எல்லாத்தையும் தெளிவா பேசிடு. என்னம்மா அமுதா, நீ இந்த ஊரை விட்டு போறியா? பெரியப்பா, இதுல ஏன் விருப்பம் என்ன இருக்கு? அப்பா அம்மா என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே. அடடா அடடா, இப்படி ஒரு பொண்ணு கிடைப்பாளாடா? அதர்வாவின் அப்பா கூற அவரை ஒரு முறை முறைத்த அருணகிரி, நீ முதல்ல உன் செல்போனை எடுத்து அமுதாவுடைய போட்டோவை எடுத்து உன் பையனுக்கு அனுப்பி பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேளு, அதுக்கப்புறமா அடடா அடடா நல்லா வைக்கலாம் என்று கூற தன் என்று கூற தன் செல்போனை எடுத்துக்கொண்டு எழுந்தார் திருநாவுக்கரசு. ஐயோ, வீட்டுல இருக்கிற கோலத்தோட இருக்காப்பா, இந்த கோலத்திலயா போட்டோ எடுத்து உங்க பையனுக்கு அனுப்ப போறீங்க? பார்த்ததும் வேண்டான்னு சொல்லிட போறாரு. அமுதாவின் அப்பா கூற, என்னுடைய மருமகளுக்கு என்னப்பா குறை? அப்படியே கோயில் சிற்பத்துக்கு உயிர் கிடைச்ச மாதிரி தக தகன்னு தங்க பதும மாதிரில இருக்கா, இந்த போட்டோவே போதும் என்றவர் அமுதாவை புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை தன் மனைவி அம்சவேணிக்கும் அதர்வாவுக்கும் அனுப்பி வைத்தார். புகைப்படத்தை பார்த்ததும், எனக்கு இந்த பொண்ணை போதும், நம்ம அதர்வாவுக்கு ஏத்த பொண்ணா தெரியுறா என்று அம்மா அழைத்து கூற அதர்வாவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவன் புகைப்படத்தை பார்க்கவே இல்லை என்று கண்டதும் அவனை அழைத்தார் திருநாவுக்கரசு. வேலையில் கண்ணாக இருந்த அதர்வா புகைப்படம் வந்ததை கவனிக்காமல் இல்லை. ஏதோ ஒரு பெண்ணின் புகைப்படம் என்று எப்போதும் போல் இருந்து விட்டான். அப்பாவின் அழைப்பு வர அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கப்பா என்றான். போட்டோ அனுப்பினேனேப்பா, பொண்ணை பாரு, பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு. அப்பா, போட்டோ எல்லாம் எதுக்காக நீங்க அனுப்புறீங்க? உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஓகேனா எனக்கு ஓகே தான். பொண்ணு பேரு அமுதவர்ஷினி, நம்ம ஊரு பொண்ணுப்பா, அதுவும் அருணகிரி அங்களுடைய ஃபேமிலி, கிராமத்து பொண்ணு, உனக்கு ஓகே தானே? நான் தான் சொல்லிட்டேனேப்பா, நீங்க பார்த்து முடிவு பண்ணா எனக்கு ஓகே தான். அப்படின்னா நாளைக்கே அம்மாவையும் கூட்டிட்டு நீ கிளம்பி தஞ்சை வந்துடு. சரிப்பா, எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஓகேப்பா, உன் வேலையை பாரு. அப்பா அழைப்பை துண்டிக்க செல்லை மேஜை மீது வைக்கும் போதுதான் பொண்ணு பேரு அமுதவர்ஷினி என்று அப்பா கூறியது அவன் செவியில் கணீர் என்று மீண்டும் ஒலித்தது. சட்டென்று வைத்த செல்லை மீண்டும் கையில் எடுத்தவன் அப்பா அனுப்பிய புகைப்படத்தை பார்த்தான். ஆம், அவன் இத்தனை காலம் தேடி அலைந்த அமுதவர்ஷினியின் புகைப்படம். அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. நீ கடைசி வரைக்கும் என்கிட்ட சிக்காமலே போயிடுவியோன்னு பயந்துட்டேன்டி. ஆனா இப்படி வசமா வந்து மாட்டிக்கிட்டியே. இன்னையிலிருந்து உன் கஷ்டகாலம் ஆரம்பண்டி. ஏண்டா இவன் கண்ணுல சிக்கணும்னு நீ வேதனைப்பட போற? புகைப்படத்தை பார்த்தபடி கூறியவனின் கண்கள் ஏனோ பனித்தது. அவன் கண் முன் சிரித்த முகத்தோடு வந்து நின்றாள் ஹரிணி. கடந்த கால நினைவலைகள் அவனை அந்த வசந்த காலத்திற்குள் இழுத்துச் சென்றது. பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.